அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். மூவகை மக்கள் என்பது பற்றி சிறிதே பார்ப்போம். பிறவி பெருங்கடலில் மூவகை மக்களும் மிதந்து கொண்டிருக்கிறார்கள். முதலாம் வகையினர் சொகுசு கப்பலில் ஜபதபம் செய்து முத்தி இன்பத்தை பெற்று ஜீவன் முக்தர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் வகையினர் கடலின் மேற்பகுதியில் ஓடம், தோணி முதலியவைகளில் மிதந்து கொண்டிருப்பவர்கள். இவர்கள் கோயில்களில் திருவருட்பா படித்தல், பெரியோர்களை அடுத்திருத்தல், சன்மார்க்க சாதுக்களை அடுத்து வாழ்தல், அருட்பா போன்ற பக்தி நூல்களை படித்து தேறியவர்கள். இவர்கள் கப்பல் வரும்போது இறைவன் தந்த கருணை தோணிகளை விட்டுவிட்டு அக்கப்பலில் பயணம் செய்பவர்கள். மூன்றாம் வகை மக்கள் இவர்கள் இரக்கமற்றவர்கள். கருணை தோணிகள் இவர்களுக்கு கிடையாது. பெத்தர்கள் என்று இவர்களை அழைப்பார்கள். இவர்களின் கதி அதோ கதிதான். இறைவன் கருணை தோணிகள் இவர்களுக்கு பயன்படாது. ஆணவம் என்னும் நெஞ்சக்கணகள் இவர்களை அமிழ்த்தி கொண்டே இருக்கும். இதை நீக்க நினைந்து நினைந்து என்ற பாடலை படித்து மேலேற முயலவும். அன்பு.